வணக்கம்மா.
ஜெய் ஸ்ரீராம். ஹரஹர் மகாதேவ். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க அம்மா. நல்லா இருக்கேம்மா. இப்ப ஒரு பூஜைக்காக போயிட்டு இருக்கேன்.
ஓ! நல்ல விஷயம்.
இந்த தை அமாவாசை பூஜை இருக்கு இல்லையா, ஒன்பதாம் தேதி வருது.
ஆமா. ஆ.
அந்த இதுக்காக போயிட்டு இருக்கேன். அது ரொம்ப வருஷத்துல ஒரு நாள் இது ரொம்ப மிஸ் பண்ணக்கூடாது. ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் மிஸ் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்காக அந்த பூஜைக்காக உரிய இதெல்லாம் பண்றதுக்காக போறேன். சொல்லுங்க அம்மா.
நல்ல விஷயம்மா, நல்ல விஷயம். ஆ அம்மா இன்றைய கேள்விம்மா, இப்போ அந்த காமெடி ஆர்டிஸ்ட் பாலா உங்களுக்கு தெரியும்னு நெனைக்கிறேன் இல்லையா?
ம் ஆமா, தர்மம் செய்யறவங்கள எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும். ஆமா.
தர்மம் செய்யாதவங்க வேணா கருமியா இருப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
ஔவையார் கூட சொல்லியிருக்காங்க, தர்மம் செய்யாதவனுக்கு பல நோய்கள் சூழ்ந்து அவன் வந்து இறக்க இறக்க மாட்டான், இறப்புக்கு சமமா அவன் துடிச்சிருப்பான், வெறும் பணத்தை சேர்த்து வச்சுட்டு.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
பாலா அப்படி தெரியாதவங்க சொல்ல முடியாது இல்லையா? அவர் உதவி எல்லாருக்கும் உதவி செய்யறாரு, அதனால தெரியும்.
ஆமா, ஆமா. தெரியும். அந்த அவர் வந்து நெறைய பேருக்கு உடல்நிலை குன்றியவர்கள் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ambulance வாங்கி குடுத்துட்டு இருக்காரு.
ம்.
இதுவரைக்கும் ஒரு அஞ்சு ambulance கிட்டத்தட்ட வாங்கி குடுத்துட்டாரு.
ஆ ஆ
இப்ப அஞ்சாவது ambulance ஒரு குக்கிராமம். ஒரு எழுநூறு மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு ஒரு நல்ல மனதோட அவர் வாங்கி குடுத்திருக்காரு.
ம்.
ஆனா இந்த வலைதளங்கள்ல என்ன பண்றாங்கன்னா, அவர அவதூறா அதிகமா பேசுறாங்க.
ஆ ஆ
இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, "நீ இவ்ளோ தர்மம் நீ பண்ணிக்கிட்டே இருக்க. நீ சிக்னல்ல பிச்சை தான் எடுக்க போற" அப்படின்ற மாரி அவர கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட அவர் மனம் தளரல.
ஆ
அவரு அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, "நான் சிக்னல்ல பிச்சை எடுத்தாலும் பரவால்ல. நான் வாங்கி குடுத்த ambulance வந்து என்ன காப்பாத்தும்." அப்படின்ற மாரி தர்மத்த நிலைநாட்டுற விதமா அவர் பேசியிருக்காரு.
ம்.
இத பத்தி உங்களுடைய கருத்து என்னம்மா?
அம்மா, இந்த பாலா அப்படிங்கிறவர் வந்து சிறு வயதுல இருந்தே கஷ்டங்களை அனுபவிச்சவர். அவங்க குடும்பமும் பெரிய கோடீஸ்வர குடும்பம் இல்ல, கஷ்டப்பட்டவர்.
ம்.
வாழ்க்கையில சொந்த பந்தங்கள்லாம் கைவிடப்பட்டவர் அவர்.
உண்ம, உண்ம.
சரியா? இந்த கமாண்டு போடுறவங்க எல்லாம் அவரை சார்ந்தவங்க தான். அவரை சார்ந்தவங்க, அவரை நேசித்தவர்கள் இவங்க தான்.
ம். ம், ம்.
மத்தவங்க எல்லாருமே இல்ல.
ம்.
நான் நாலு தலைமுறை சொல்லுவேன், ஒரு ஜாதகத்துல பார்க்காமயே ஜாதகத்தை பத்தி சொல்லுவேன் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இதை சொல்றேன் சொல்றேன் நான்.
ம், ம்.
அவருடைய ஜாதகத்திலையும் அதாவது கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அவருக்கு வந்து கேதுவும் ராகுவும் நட்பு செய்தவர்.
ம். ம், ம், ம்.
அவர் ரோட்டுக்கே வந்து இருந்தாலும் ஒரு ஆடிக்கார் வந்து அவர் ஏறி போகக்கூடிய பயணங்கள் இப்ப அவருக்கு நல்ல நேரம் நடந்துச்சு.
ம், ம், ம்.
அதே மாதிரி அள்ளுற கிணறோ அள்ளி தண்ணி அள்ளி அள்ளி இருவாங்க, ஆனா தண்ணி ஊத்தி ஊறிட்டே இருக்கும்.
ம்.
அள்ளுற கிணறோ இறைக்கிற கையோ உதவி செய்யற மனசோ என்னைக்கும் ரோட்டுக்கு வரமாட்டாங்க.
ம். ம். ம்.
இப்ப எனக்கு காசே கிடையாதும்மா, அரிசி இருக்காது ஒண்ணும் இருக்காது, நான் அன்னதானம் போட்டுட்டு இருப்பேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஆனா இன்னைக்கு அரிசியிலேயே நினைப்பேன், ஏதோ ஒரு மக்கள் தூக்கிட்டு வருவாங்க. அது மாதிரி இவருக்கு வர்றது இவருடைய இவருக்கு வர்றதை இவருக்கு தானா தக்க வச்சுக்காம அதை பிறருக்கு செய்யறாரு.
ம், ம். ம்.
இவரோட சொத்தை வித்து அவர் வந்து செய்யல.
ம். கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு பண்றாரு இல்லையா?
ஆனாலும் அவருடைய உழைப்ப உழைப்ப அவருடைய உழைப்பு ரத்தத்தை தானமாக்குறாரு.
ம், ம்.
அதனால இவர் வந்து இருந்தாலும் ஊர் பேசும், இறந்தாலும் ஊர் யானைக்கு ஒரு புது சொல்லுவாங்க பணம்படி, யானை இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இறந்தாலும் ஆயிரம் பொண்ணு.
ம். ம்.
அது மாதிரி இவர் வந்து நல்ல மனசுல எதுவுமே இல்லாம கள்ளங்கபடம் இல்லாம மத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் செய்யறாங்க.
ம்.
அதே மாதிரி எனக்கு செய்யி எனக்கு எனக்கு கொடு அப்படின்னு போது இவர் அதை செய்ய மாட்டாரு,
ம். ம்.
அவர் செய்ய மாட்டாரு. சரியா?
ம். ம்.
ஆஹ் அந்த மாதிரி உள்ள மனிதரை இப்படி எல்லாம் ஒரு மாதிரி பேசுறப்ப கண்டிப்பா கருமையா இருப்பாங்க.
ம், ம், ம்.
ஆஹ் அந்த அந்த ஈய மாட்டாங்க, சோத்து கையில கூட ஈ விரட்ட மாட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காக்கா விரட்ட மாட்டேன்பாங்கல்ல, அந்த மாதிரி எண்ணத்துல உள்ளவங்களா இருப்பாங்க.
ஆமா. ஆமா.
அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஜனக் மகாராஜா மாதிரி அவர் மனசு.
ம். ம்.
ஜனக் மகாராஜா வந்து தனக்கு கூட பிறந்த ஜென்ம ஜென்மம் உள்ள தம்பியே கண்டுபிடிச்சாரு.
ம்.
அப்ப எங்கேயோ பிறந்த தம்பி மாருக என்னுடைய தம்பிங்கிறத வந்து அவர் கண்டுபிடிச்சாரு தெளிவா.
ம், ம்.
அதே மாதிரி ஜனக் மகாராஜாவுடைய கதையை தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இவர் யாருன்னு.
ம்.
இவர் யாருக்கு ஒரு ஒரு உதவி செய்யறாங்களோ முன்ஜென்ம தொடர்பின் பந்தத்தினால் அந்த ஊருக்கு போய் உதவி செய்யறாரு.
ம்.
ஆஹ் அதே மாதிரி இவர் இப்ப இறந்து போனாங்கல்ல பல்லவியா பாடகி,
ஆ ஆமாம்மா, ஆமா. ம் பவதாரிணி.
ஆஹ் அவங்க அவங்க கூட வந்து கடவுளுடைய அவதாரம்,
ம். ம்.
கடவுளுடைய அவதாரம். மறுபிறவி அவங்களுக்கு கிடையாது, நேரா அவங்க கடவுளுக்கிட்டயே போயிருவாங்க, ஆஹ் கடவுளுக்கு உள்ளவங்க.
ம்.
அதே மாதிரி ஆஹ் இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, ராமகிருஷ்ணா முன்னாடி முன் ஜென்மத்துல ராமகிருஷ்ண பரமாத்மாவுடைய பத்னியா இருந்தவங்க இவங்க.
ம். ம். ஓ!
மறுபிறவி எடுத்திருக்காங்க இவங்க. அதே மாதிரி இவரை வந்து இலக்காலம் பண்றது, இவர் வந்து இன்னும் பேரும் புகழும் இன்னும் ஒரு உயர்ந்த இடத்துல அவர் போவாரு.
ம்.
பணம் அவருக்கு வேணுங்கிற அளவுக்கு வந்து சேரும்.
நிச்சயமா.
அவர் ரோட்டுக்கு ஒருபோதும் அவர் வரமாட்டாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி இவர் திருமணம் பண்ண பண்ணக்கூடிய பொண்ணு வந்து அந்நிய பொண்ணா இருக்கும், சொந்தத்துல பண்ண மாட்டாங்க.
ம். ஓ!
மனைவி வந்து நல்ல சப்போர்ட் இருக்கும் இவருக்கு. ஆனா கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இவர் வந்து உயர்ந்த ஒரு நிலையில வருவார்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. உங்க ஆசீர்வாதம் என்னைக்கும் அவருக்கு வேணும். ஏன்னா பொதுமக்களுக்கு தொடர்ந்து அவரு இன்னும் நெறைய அ உதவிகள் செய்யணும்.
அம்மா எத்தனையோ நூறு கோடி இருநூறு கோடி வச்சிருக்காங்கம்மா. எத்தனை எத்தனை கோடியே வச்சிருக்காங்க.
ம்.
ஒரு மனிதன் வாழ்வதற்கு ஒரு கோடியே போதுமா? ஒரு கோடி பேங்க்ல போட்டா எண்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ம்.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் தாம் தும் செலவு பண்ணாலும் அவன் உட்கார்ந்து எத்தனையோ தலைமுறை சாப்பிடலாம் ஒரு கோடியை வச்சு.
ம்.
நூறு கோடி இருநூறு கோடி வச்சிருக்கிற ஒரு மனிதன் மத்தவங்களுக்கு செய்யலாம் தாராளமா. ஆனா அவங்களே வந்து அவங்க வச்சிருந்த பணத்துக்கு அவங்களே ஒரு, நீங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, ஒரு நல்ல உடையில குடிச்சிருக்க மாட்டாங்க, ஒரு நகைகளை அணிவிக்க மாட்டாங்க, நகைகளை போட மாட்டாங்க.
ம்.
ஆனா அத்தனை கோடிகளை வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஆனா இந்த மனசு இவங்கள மாதிரி ஆளுகளை பார்த்து கூட திருந்தணுங்கிறதுக்கு இந்த மாதிரி நபர்கள் இருந்தால் தானம்மா இந்த மாதிரி நபர்கள் திருந்துவாங்க கொஞ்சமாவது.
கண்டிப்பா.
வெறும் பணத்தை வச்சு அந்த பணமும் யாரோ ஒரு பெண்ணு வருவா அவங்க வாழ்க்கையில, யாரு கூடயும் இது பண்ணுவீங்க, அந்த பொண்ணுக்கும் செய்ய மாட்டீங்க. திடீர்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ரோட்ல விழுந்து உங்க உயிர் எப்படி பிரிஞ்சுதான் போகும், நம்ம உடம்ப விட்டு பிரிஞ்சிரும். அப்ப அந்த ரூபாயெல்லாம் யாருக்கா போய் சேரும்?
ம்.
இருக்கும் போதே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்னுடைய சொந்தம், என்னுடைய உறவு, என் ஏழைகள்லாம் என் பிள்ளைகள், என்னுடைய மக்கள் நினைச்சு நீங்க செய்றீங்கன்னா அந்த இது வந்து உங்களுக்கு இப்ப ஒரு சின்ன ஒரு தண்ணி குடிச்சிட்டு ஒரு பால் ஒரு பாட்டில தூக்கி விட்டேறீங்களே, நீங்க காட்டுல போகும்போது உங்களுக்கு அந்த பாட்டில் கிடைக்காது தண்ணின்றது.
ம். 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 ம்.
ஆனா அந்த பாட்டிலுக்கு மதிய மரியாதை வச்சு அதை இருக்க வேண்டிய இடத்துல சேருங்களேன்.
ம்.
நீங்க காட்டுல போகும்போது அந்த பாட்டில் தானா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுதாங்க பிரம்மஞ்சம் நம்ம கிடைக்கக்கூடிய கிஃப்ட், பிரம்மஞ்சம் கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதம்.
ம், ம்.
அது தெரியாம நான் இந்த அகந்தையில நிறைய பேர் அழிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த தம்பிக்கு என்னுடைய ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்கும். அந்த பிள்ளை இன்னும் நிறைய பேருக்கு நல்லது செய்வாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. அவருடைய நல்ல ஒரு பயணம் தொடரட்டும்.
அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு மூணு குழந்தைக்கு அதிகாரம் இருக்கு, நல்லா இருப்பாரு.
ம்.
இன்னும் நிறைய நட்பு ஆகும். இன்னும் பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் கூப்பிட்டு அவரை வந்து அவரு அவர் மூலியமா உதவி செய்யறதுக்கும் காத்துட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க தூதுதளங்கள்ல.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஆஹ்
நல்லதும்மா, நல்லது. நல்ல விஷயங்கள் தொடரட்டும். நன்றிகள்.
ஜெய் ஸ்ரீராம். ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.